எமது கல்லூரியை பொறுத்தவரையில் பதினைந்து வருடங்கள் எமது கல்லூரி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு பகுதி நேர அல் குர்ஆன் மரண கல்லூரியாக ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் இரண்டு வருடங்கள் கழித்து ஷரியா பிரிவும் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறு காலங்களிலே தான் முழுநேர மதரசாவாக ஆக்குவதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டு அதன் பின்னர் தான் முழுநேர மதரசாவாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. இதுவரைக்கும் எமது கல்லூரியிலிருந்து ஐம்பத்தி ஓரு ஆலிம்கள் ஆலிம்களாக பட்டம் பெற்றிருக்கிறார்கள். முப்பத்தைந்து ஹாஃபில்கள் அல் குர்ஆனை மரணம் செய்து முடித்திருக்கிறார்கள். அந்த பட்டம் பெற்ற ஆலிம்களில் ஒன்பது மாணவர்கள் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மதீனா பல்கலைக்கழகத்திலே ஒருவர் பயின்று கொண்டிருக்கிறார். தௌரத்துல் ஹதீஸ் ஹதீஸுடைய உயர் கற்கை நெறியை பதினோரு மாணவர்கள் பூர்த்தி செய்திருக்கின்றார்கள். அதே போன்று தஃசீருடைய கற்கை நெறியை ஒரு மாணவர் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சிலர் அங்கே கற்கை நெறியிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹுடைய பாதையில் ஒரு வருட வக்தை பத்து மாணவர்கள் முடித்திருக்கிறார்கள். இவ்வாறு வெளியாகிய ஆலிம்கள் அனைவரும் ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களாக பல்கலைக்கழகம், இஸ்லாமிய கற்கை நெறி என்றும் தஅவாவுடைய பணி என்றும் எல்லா வழிகளிலும் எமது மாணவர்கள் அல்லாஹுடைய அருளினால் எங்களுடைய கல்லூரியிலிருந்து வெளியாகியவர்கள் சிறப்பாக சமூகத்திலே சில பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பிள்ளைகளையும் நல்லதோர் எதிர்பார்ப்போடு இந்த கல்லூரியினுடைய சொத்துக்களாக இவர்கள் வர வேண்டும். உங்களுடைய உங்களுடைய ஒரு பெற்றோர் ஒவ்வொரு பெற்றோரும் எமது பிள்ளைகள் எமது கண்குளிர்ச்சிகளாக அமைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த கல்லூரியோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். நாங்களும் எமது கல்லூரியினுடைய பாடத்திட்டத்தை பொறுத்தவரையிலும் எமது செயற்பாடுகளை பொறுத்தவரையிலும் இந்த மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும், நல்ல பண்பாட்டை கொடுக்க வேண்டும், நல்ல அஹ்லாக்கை கொடுக்க வேண்டும், இந்த தீனை கொடுக்க வேண்டும். இந்த உலகத்திலும் அவர்கள் வெற்றி பெற வேண்டும், நாளை மறுமையிலும் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். எங்களுடைய கல்லூரியினுடைய தூர நோக்குக்கேற்ப எமது கல்லூரியிலே தூர நோக்கு என்பது நாளை அல்லாஹுடைய திருப்தியை பெற்று அவர்கள் சுவனத்திலே உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே ஒரு கிட்டிய இலக்காக எமது கல்லூரியினுடைய வெளியாகின்ற ஒவ்வொரு ஆலிம்களும் சமுதாயத்தை வழிநடாத்துகின்ற சிறந்த தலைவர்களாக, மார்க்கத்தை சிறப்பாக கற்றவர்களாக, ஏனைய நவீன கற்கை நெறிகளையும் சிறப்பாக கற்றவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கிலே தான் அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இந்த பிள்ளைகளைத்தான் எமது கல்லூரியிலே இவர்களை நீங்கள் நல்ல விதமாக உருவாக்கி தர வேண்டும் என்ற அமைப்பிலே நீங்கள் உருவாக்கி அனுப்பி வைக்கின்றீர்கள்.